வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒரு சமூகத்தோட பாதுகாவலர்களா மரியாதைக்குரியவங்களா இருந்த ஒரு கூட்டத்தை வெறும் மூணே வருஷத்துல குற்றவாளிகளா மாத்த முடியுமா? முடியும். அப்படி ஒரு நம்ப முடியாத ஆனா உண்மையான வரலாற்றைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழ்நாட்டுல பாரம்பரியமா மக்களை பாதுகாத்து வந்த மறவர் காவல்காரர்களை பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி எப்படி திட்டமிட்டு ஒடுக்கி அவங்க அடையாளத்தையே சிதைச்சதுங்கிறத பத்தி தான் இந்த விளக்கம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இப்போ நீங்க தரையில பாக்குறீங்களா, இது வெறும் பேர்கள் இல்ல. ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டுல தங்களோட சொந்த மண்ணை விட்டு, குடும்பத்தை விட்டு பினாங்குக்கு நாடு கடத்தப்பட்ட சில மனிதர்களோட பெயர்கள். இவங்க எல்லாரும் ஒரு காலத்துல அவங்க சமூகத்தோட பாதுகாவலர்கள். ஆனா திடீர்னு எப்படி கிளர்ச்சியாளர்கள்னு முத்திரை குத்தப்பட்டாங்க? எப்படி அவங்க வாழ்க்கையை தலைகளா மாறுச்சு? இந்த கேள்விக்கு விடை தேடிதான் நம்மளோட இந்த பயணம். இந்த கேள்விக்கு பதில் வேணும்னா நாம கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னோக்கி போகணும். ஆங்கிலேயர்கள் இங்க வர்றதுக்கு முன்னாடி தமிழ் சமூகத்துல எவ்வளவு வலுவான ஒரு பாதுகாப்பு அமைப்பு இருந்துச்சுன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போதான் அவங்க வந்து என்னவெல்லாம் செஞ்சாங்க, அதோட தாக்கம் எவ்வளவு பெருசுன்னு நமக்கு விளங்கும். முதல்ல இந்த காவல் அமைப்புன்னா என்ன? இது ஏதோ நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்லைங்க. தொல்காப்பியம் மாதிரியான ரொம்ப பழமையான தமிழ் நூல்களையே இத பத்தி குறிப்புகள் இருக்கு. அதாவது ஆயிரக்கணக்கான வருஷங்களா நம்ம சமுதாயத்தோட ஒரு அங்கமாவே இருந்து வந்த ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு இது. பாருங்க, இந்த அமைப்பு எவ்வளவு ஒரு அருமையா படிப்படியா கட்டமைக்கப்பட்டிருந்துச்சுன்னு. திருக்காவல், ஊர்காவல், நகர்காவல்னு மூணு நிலைகள். வியாபாரிகளோட பாதுகாப்புல இருந்து ராத்திரியில நம்ம நிம்மதியா தூங்குறது வரைக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த காவல்காரர்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. குறிப்பா திருநெல்வேலி மாதிரி தென் தமிழக பகுதிகள்ல இந்த காவல் வேலைய பாரம்பரியமா செஞ்சது யாரு தெரியுமா? மறவர் சமூகம். இது ஏதோ பத்து இருபது வருஷ கதை இல்ல. பல்லவர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் காலம் தொட்டே தலைமுறை தலைமுறையா அவங்க செஞ்சுட்டு வந்த ஒரு பாரம்பரிய உரிமை அது.
எல்லாம் நல்லா போய்கிட்டு இருந்த இந்த நேரத்துல தான் கதையோட போக்கையே மாத்த போற ஒரு பெரிய சக்தி உள்ள வருது. அதுதான் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. இங்கதான் இரண்டு வித்தியாசமான உலகங்கள், இரண்டு வித்தியாசமான கண்ணோட்டங்கள் நேருக்கு நேரா மோத ஆரம்பிக்குது.
இந்த ஸ்லைட பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு முழு பிரச்சனையும் புரிஞ்சிடும். ஒரு பக்கம் காவல்காரங்க அவங்க வேலைய ஒரு பாரம்பரிய உரிமையா, சமூக கடமையா பார்த்தாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கிழக்கிந்திய கம்பெனி அவங்க இத தங்களோட வரி வசூலுக்கு ஒரு பெரிய தடையா பார்த்தாங்க. தங்களுக்கு போட்டியா இன்னொரு அதிகார மையம் இருக்கிறதா நினைச்சாங்க. இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்க அப்போ திருநெல்வேலி கலெக்டரா இருந்த லூஷிங்டன் சொன்ன இந்த ஒரு வரியே போதும். திருடர்களை பிடிக்க திருடர்களையே வேலைக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு.
பாருங்க, பல நூற்றாண்டுகளா ஒரு சமுதாயத்தை பாதுகாத்த ஒரு அமைப்பை பத்தி எவ்வளவு ஒரு மோசமான பார்வை, எவ்வளவு ஒரு அறியாமை. இதுதான் காலனித்துவ மனப்பான்மை.
கம்பெனி வெறும் பேச்சோட நிறுத்தல, செயல்ல இறங்குச்சு. ஆயிரத்தி எண்ணூறுல கலெக்டர் லூஷிங்டன் கொண்டு வந்த சட்டங்கள் காவல்காரர்களோட சுயமரியாதையும் அதிகாரத்தையும் அடியோடு காலி பண்ணுச்சு. யோசிச்சு பாருங்க, பரம்பரை பரம்பரையா பாதுகாவலர்களா இருந்தவங்கள மாச சம்பளத்துக்கு வேலை செய்யறாளா மாத்துனாங்க. அவங்க பெருமையா வச்சிருந்த ஆயுதங்களுக்கு பதிலா கம்பெனி முத்திர போட்ட ஆயுதத்தை கையில கொடுத்தாங்க. சொந்த ஊரை விட்டு வெளியே போகணும்னா கூட பெர்மிஷன் கேட்கணும்னு சொன்னாங்க. இது ஒரு சமூகத்தோட ஆன்மாவையே சிதைக்கிற மாதிரி இல்லையா?
இவ்ளோ அடக்குமுறைகளையும் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. உள்ளுக்குள்ள புகஞ்சிக்கிட்டு இருந்த கோபம் ஒரு பெரிய எரிமலையா வெடிக்கிற நேரம் வந்துச்சு. ஒரு பெரிய மோதலுக்கான எல்லா சூழலும் ரெடியாயிடுச்சு. புயலுக்கு முன்னாடி இருக்கிற அமைதி மாதிரி ஒரு சூழல். பாருங்க, எல்லாம் எவ்வளவு வேகமா நடக்குதுன்னு. பிப்ரவரியில கிளர்ச்சி ஆரம்பிக்குது. ஊமைத்துரைக்கு ஆதரவா மறவர் காவல்காரர்கள் ஒன்னு சேர்றாங்க. ஏப்ரல்ல கம்பெனி வார்னிங் கொடுக்குது, சரணடையலைனா மரண தண்டனை, இல்லனா நாடு கடத்தப்படுவீங்கன்னு மிரட்டுது. நவம்பர் மாசத்துக்குள்ள கிளர்ச்சிய முழுசா அடக்கி தலைவர்கள் எல்லாரையும் கைது பண்ணிடுறாங்க. வெறும் ஒன்பது மாசத்துல ஒரு பாரம்பரிய அமைப்போட தலைவிதியே மாத்தி எழுதிட்டாங்க.
இந்த நேரத்துல தான் கம்பெனி காவல்காரங்க கிட்ட தஞ்சம் புகுந்த கிளர்ச்சி தலைவர்களை ஒப்படைக்க சொல்லி ஒரு தூதரை அனுப்புது. நீங்க அந்த மறவர் தலைவரோட இடத்துல இருந்தா என்ன பதில் சொல்லிருப்பீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
கேட்டீங்களா? இதுதான் அந்த வீரமான பதில். நாங்குநேரி மறவர் காவல் தலைவர் இருளப்பன் சிறுவைக்காரர் சொன்ன வார்த்தைகள் இது. எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, அடைக்கலன்னு வந்தவங்கள நாங்க காட்டி கொடுக்க மாட்டோம். இதுல அவங்களோட வீரம் மட்டும் தெரியல, அவங்க தர்மமும் தெரியுது. கம்பெனியோட அதிகாரத்தை அவங்க துச்சமா மதிச்சாங்க.
அந்த வீரமான பதிலுக்கு கலெக்டர் லூஷிங்டனோட பதில் எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்பவே கொடூரமா. இது ஒரு பேச்சுவார்த்தை மாதிரி இல்ல, அதிகாரத்தோட உச்சியிலிருந்து வந்த ஒரு மிரட்டல். உங்களோட கீழ்ப்படியாமையோட விதைகளை முழுசா அழிக்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்னு சொன்னது காலனித்துவத்தோட இரக்கமற்ற முகத்தை அப்பட்டமா காட்டுது.
கிளர்ச்சி தோத்து போச்சு. ஆனா கதை அதோட முடியல. அதுக்கப்புறம் நடந்ததுதான் இன்னும் கொடுமையானது. கம்பெனி காவல்காரர்களோட உலகத்தையே சிதைக்க ஆரம்பிச்சது. அதோட பின்விளைவுகளை தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
எழுபத்தி மூணு, இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. பிப்ரவரி பதினொன்னு ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டுல அட்மிரல் நெல்சன் கப்பல்ல தாய்மண்ணை விட்டு பிரிக்கப்பட்டு பல்லாயிரம் மைல் தூரத்துல இருக்கிற பினாங்குக்கு நாடு கடத்தப்பட்ட எழுபத்தி மூணு மனிதர்களோட கதை இது. எழுபத்தி மூணு குடும்பங்களோட கண்ணீர் இது.
தண்டனை நாடு கடத்துறதோட மட்டும் நிற்கல. இங்க பாருங்க, இன்னும் பல டஜன் கணக்கானவங்கள அவங்க ஊர்ல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்கிற கமுதி கோட்டையில கொண்டு போய் ஜெயில வச்சாங்க. இது ஏதோ தற்செயலா நடந்த விஷயம் இல்ல. அந்த சமூகத்தோட முதுகெலும்பையே உடைக்கணும்னு திட்டமிட்டு செஞ்ச ஒரு அடக்குமுறை இது.
இங்க தான் அவங்களோட சமூக பொருளாதார அஸ்திவாரத்தையே ஆட்டி பார்த்தாங்க. தலைமுறை தலைமுறையா அவங்க செஞ்ச காவல் உரிமையை பிடுங்குனாங்க. அவங்க வாழ்வாதாரமா இருந்த நிலங்களை பறிமுதல் செஞ்சாங்க. கொடுமையோட உச்சகட்டம் என்னன்னா, அவங்களோட பாரம்பரிய வேலைய இன்னொரு சமூகத்துக்கிட்ட ஒப்படைச்சாங்க. ஒரே ராத்திரியில வருமானம், அதிகாரம், சமூக அந்தஸ்துன்னு எல்லாத்தையும் இழந்து அவங்க நடுத்தெருவுக்கு வந்தாங்க.
இப்பதான் இந்த கதையோட மிகப்பெரிய சோகமே வருது.
என்ன ஒரு வரலாற்று முரண் பாருங்க. வாழ்றதுக்கு வழி இல்லாம வேலையும் இழந்து நின்ன காவல்காரங்க மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தான் இது. ஆரம்பத்துல கம்பெனி அவங்க மேல என்னெல்லாம் பழி சுமத்துச்சோ அதே குற்றங்களை செய்யற நிலைக்கு அவங்கள தள்ளினாங்க. ஆக பாதுகாவலர்களை குற்றவாளிகளா மாத்துனது யாரு? சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை உருவாக்குனது யாரு? கிழக்கிந்திய கம்பெனி.
இந்த கொடூரமான உண்மைய நாம மட்டும் சொல்லல, ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியே இத ஒப்புக்கிறாரு. இந்த தளபதி என்ன சொல்றாருன்னு கேளுங்க. மறவர்கள் அவங்க பிழைப்புக்காகத்தான் கொள்ளையடிக்கிறாங்கன்னு சொல்றாரு. கம்பெனியோட செயல்களுக்கும் இங்க நடக்கிற குற்றங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு அவரே ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. ஆக இந்த முழு வரலாறும் நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. ஒரு அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது சட்டத்தோட அர்த்தமும் மாறுது. நேற்று வரைக்கும் பாதுகாவலரா இருந்தவர் இன்னைக்கு குற்றவாளியா ஆட்டப்படுறார். அப்போ யார் பாதுகாவலர், யார் குற்றவாளிங்கிறத உண்மையிலே தீர்மானிக்கிறது எது? அதிகாரம் மட்டும்தானா? இல்ல வரலாறுங்கிறது உண்மையிலே ஜெயிக்கிறவங்களால எழுதப்படுறது தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?